கஸ்டமரு ஒரே நாளில் 40,000 ஸ்கொயர் ஃபீட் டைல்ஸ் ஒட்டி வீட்டை ரெடி பண்ணி கொடுன்னு அவசரப்படுத்துறாரு.
நம்ம அனுஜ் டைல்ஸ் இருக்க எவ்வளவு டைல்ஸ் கேட்டாலும் அவ்வளவையும் ஒரே நாள்ல டெலிவரி பண்ணிடுவாங்க.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கதவாலம் கிராமத்தில் ungaludan stalin திட்ட முகாமினை ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, மின்சாரத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, சமூக நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்பில் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும் ஒப்புகைச் சீட்டினை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள், காவல்துறையினர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நடுவீரப்பட்டு ஊராட்சியில் ungaludan stalin முகாம் நடைபெற்றது. முகாமினை மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன் துவக்கி வைத்தார். பொதுமக்கள் அளித்த மனுக்களில் தீர்வு காணப்பட்ட மனுக்களின் பயனாளிகளுக்கு பல்வேறு அரசு துறை சார்ந்த சான்றுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஞானமணி சகாயராஜ் தலைமையில் நடைபெற்ற முகாமில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொளத்தூர் ஊராட்சியில் நாவலூர் பகுதியில் ungaludan stalin முகாம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமினை மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன் துவக்கி வைத்தார். பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் மீது அதிகாரிகள் உடனுக்குடன் நடவடிக்கைகள் எடுப்பதை ஆய்வு செய்து தீர்வு காணப்பட்ட மனுக்களின் பயனாளிகளுக்கு பல்வேறு துறை சார்ந்த சான்றுகள், வீட்டுமனை பட்டா மற்றும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். ஒன்றிய குழு தலைவர் SD Karunanidhi, ஒன்றிய குழு உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் ungaludan stalin முகாமில் பயன்பெற்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் அருகே வளர்புரம் ஊராட்சியில் ungaludan stalin முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அளித்த கோரிக்கை மனுக்கள் மீது உடனுக்குடன் அதிகாரிகள் தீர்வு காணப்படுவதை ஆய்வு செய்து பயனாளிகளுக்கு சான்றுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார். இதில் ஒன்றிய செயலாளர் கோபால், முத்துக்குமாரசாமி, AP Panruti Thanikachalam உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே குலசேகரநல்லூரில் ungaludan stalin திட்ட முகாம் நடைபெற்றது. எஸ் கைலாசபுரம், ஆரைக்குளம், கீழமங்கலம் ஆகிய கிராம ஊராட்சி பொதுமக்களுக்காக நடைபெற்ற முகாமில் 15 துறைகளைச் சார்ந்த 45 சேவைகளுக்கான மனுக்கள் பெறப்பட்டன. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு ஏராளமான பெண்கள் மனுக்களை அளித்தனர். இந்த முகாமை ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா நேரில் பார்வையிட்டு பொதுமக்கள் அளித்த மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க அரசு துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அரசு துறை அலுவலர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் பங்கேற்றனர்.
கஸ்டமரு ஒரே நாளில் 40,000 ஸ்கொயர் ஃபீட் டைல்ஸ் ஒட்டி வீட்டை ரெடி பண்ணி கொடுன்னு அவசரப்படுத்துறாரு.
நம்ம அனுஜ் டைல்ஸ் இருக்க எவ்வளவு டைல்ஸ் கேட்டாலும் அவ்வளவையும் ஒரே நாள்ல டெலிவரி பண்ணிடுவாங்க.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.